அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் கொள்ளு தோசைக்கு பார்க்க போகிறோங்க. இப்போ அரிசி வந்து அரைப்படி அளந்து எடுத்துக்கலாங்க. கொள்ளு 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூனுங்க. எல்லாத்தையும் 3 தடவை நல்லா கழுவிட்டுங்க. 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஊறிடுச்சுங்க. வெந்தயத்தை முதல்ல போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ வெந்தயம் மசிஞ்சிருச்சு, கொள்ளை சேர்த்துக்கலாம். கொள்ளு மசிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரிசியை போட்டுக்கலாங்க. அரிசி மாவு வந்து நைஸாக அரைஞ்சதுக்கப்புறம் எடுத்துட்டு உப்பு சேர்த்து கலந்து வச்சுக்கலாங்க. குண்டா வழியே இருக்கிறனால இன்னொரு பாத்திரத்துலேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நல்லா மேலே வந்துருச்சு பாருங்கள், புளிச்சு. வெங்காய சட்னி அரைச்சிக்கலாங்க. ஒரு 30 வெங்காயம், 2 வரமிளகா, பூண்டு, ஜீரகம் 1 டீஸ்பூனு, மிளகு 1 டீஸ்பூனு, கருவேப்பிலை, தக்காளி 2, 3 பெரிய வெங்காயம், உப்பு. இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்துருச்சுங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் கலந்துக்கலாங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பூண்டு பற்களை சேர்த்துக்கலாங்க. இப்போ கிளறி வதக்கி இப்போ ஜீரகம், இப்போ வதங்கி வந்துருச்சுங்க. ஜீரகம் போட்டுக்கலாம், மிளகு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ட்ரை உளுந்தும் கடலைப்பருப்பும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனுங்க வதக்கி நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாங்க. எடுத்து அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ தோசை மாவை கலக்கி தோசை ஊற்றிக்கலாங்க. கடலெண்ணெய் விட்டு சுடும்போது தோசை மணமாக இருக்குங்க. தோசைக்கும் வெங்காய சட்னிக்கும் டேஸ்ட் அல்லுங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அதுதாங்க செய்வீங்க. தோசையும் சட்னியும் ரெடிங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.